நம்முடைய சரீரத்தில் உள்ள உள் உறுப்புகள் மூலமாக செயல்பட நினைக்கும் பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படி ஜெபிப்போம். நம்முடைய சிரசு, சிந்தனை, கண், காது, மூக்கு, உதடு, வாய், இருதயம், கைகள், கால்கள், விரல்கள், நகங்கள், உடம்பின் உள்ளிருக்கிற சகல அவயவங்களில் கிரியை செய்ய நினைக்கிற பொல்லாத பிசாசின் கிரியைகளை வானத்துக்கும் பூமிக்கும் சர்வ அதிகாரம் பெற்ற நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெயத்தை எடுக்கிறோம். தேவனாலே பராக்கிரமம் செய்வோம். அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். சங்கீதம் 108:13. அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். இந்த வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கையில ஜெயத்தை எடுப்போம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.